இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய ஆண்டு 2025 தந்ததற்காக இறைவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். புதிய ஆண்டின் தொடக்க நாளை மிகவும் மகிழ்வோடு சந்திக்கின்றோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஜனவரி மாதம் திருத்தந்தையின் ஜெப கருத்து: கல்வி உரிமைக்காக புலம் பெயர்ந்தோர், எதிலியோர் மற்றும் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கல்வி உரிமை ஒரு சிறந்த உலகத்தை கட்டியெழுப்ப தேவை என்பது எப்போதும் மதிக்கப்பட நாம் மன்றாடுவோம். இன்றைய சிந்தனை: அன்னை மரியின் வழியில் மலரட்டும் புத்தாண்டு. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 16 முதல் 21 முடிய. ஆண்டின் முதல் நாள், 8ஆம் நாள் பேறு தரும் நாள், அன்னை மரியின் தாய்மையின் விழா. இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது என்ற உணர்வு நம்மத்தில் எழுந்தாலும் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். நமக்கு பாதுகாப்பை தருகின்றார், அருளை பொழிகின்றார், அமைதியை வழங்குகின்றார். இந்த நாளில் இறைவனை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் இறைவன் செவிசாய்த்து நம் வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஒவ்வொருடைய வாழ்வின் மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமாய் இருப்பது தாய். தாயின் சிறப்பை பாடல்களில் அறிகிறோம். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை என்ற பாடலை கேட்டுள்ளோம். அதை உணர்ந்து வாழ வேண்டும். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே என்று தாயின் மேன்மையை அறிகிறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை நாம் நன்கு அறிவோம். குழந்தையின் முதல் வார்த்தை அம்மா என்று அழைக்கிறது. நம் அனைவருக்கும் ஒரு தாய் உண்டு, அவர்தான் அன்னை மரியா. இன்று அவரது தாய்மையையும் அவரது முன்மாதிரியையும் ஏற்று வாழ்க்கை பயணத்தில் நிறைவாக வாழ முன் வருவோம். திரு அவையிலே அன்னை மரியாவை குறித்து 4 கோட்பாடுகள் உள்ளன. 1, அன்னை மரியா இறைவனின் தாய். 2, அன்னை மரியா என்றும் கன்னிகை. 3, அன்னை மரியா அமலோற்ப அன்னை.
4. அன்னை மரியா விண்ணேற்பு அன்னை. அன்னை மரியா விவிலியத்தில் இரு முக்கியமான இடங்களில் தெளிவாக அறிகிறோம். ஒன்று, இயேசுவின் பணி வாழ்வில் இணைந்து செயல்படுகின்றார். இரண்டாவது, இயேசுவின் கல்வாரி பலியில் முழுமையாக பங்கேற்கின்றார். இறைவனின் தாயாம் அன்னை மரியா புதிய சமுதாயத்தின் புரட்சி பெண். ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறக்க, தாழ்ந்தோரை உயர்த்திட, சமுதாய நீதி நிலைநாட்ட தன்னையே அர்ப்பணித்தவர். இதை அன்னை மரியாவின் புரட்சி பாடலிலிருந்து நாம் அறிகிறோம். அன்னை மரியா இறைவன் கொடுத்த வாய்ப்பை முழுமையாக தன்வயமாக்கி, உள்ளத்தை முழுமையாக தயாரித்து தன்னையே தகுதியுள்ளவராக்கி கொண்டார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இடையர்கள் அன்னை மரியா, யோசேப்பு, இயேசுபாலனை நேரடியாக பார்த்து ஆராதிக்கின்றன. அன்னையின் அரவணைப்பு குடும்பத்திலே இணைந்த செயல்பாடுகளுக்கு உதவியாக அமைகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் தாயானவர் குடும்பம் இணைந்து செயல்பட உதவுகின்றார். நாம் வாழும் இவ்வுலகில் பலவிதமான ஏற்றத்தாழ்வுகள், சுயநலம், பொறாமை, பகைமை வளர்ந்து வருகிறது. இந்நிலை அகல அன்னை மரியாவின் துணையை நாடுவோம். நாம் செய்ய வேண்டியது, நமக்காக கடவுள் தந்த 2025 புதிய ஆண்டை நல்ல செயல்களால், சிறந்த மதிப்பீடுகளினால், உயர்ந்த பண்புகளால் அழகுபடுத்துவோம். நமது தீமையான உணர்வுகளை, அநீத எண்ணங்களை, சுயநல விருப்பங்களை வேரோடு மாற்றுவோம். அன்னை மரியாவிடம் நம்பிக்கையோடு நமது விண்ணப்பங்களை வைக்கின்ற போது அவர் நமக்காக பரிந்து பேசி உடனடியாக பெற்று தருகின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக அன்னை மரியாவிடம் காணப்படும் முன்மாதிரியான வாழ்க்கை நம்மில் தொடரட்டும். அவரிடம் உள்ள எளிமை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறர் நலம், நம்பிக்கை, அன்பு, எதிர்நோக்கு நம்மில் சிறந்து விளங்கட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்னை மரியாவின் தாய்மை உணர்ந்து எல்லாரையும் ஒற்றுமையின் பாதையில் நான் அழைத்து வருகின்றேனா? அன்னை மரியாவிடம் காணப்படுகின்ற அன்பு, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறர் நலம், எளிமை என் வாழ்வில் ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இறைவன் எனக்கு தந்த 2025 புதிய ஆண்டை நல்ல மதிப்பீடுகளால் அலங்கரிக்க முன் வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியா வழியாக எங்களது விண்ணப்பங்களை நம்பிக்கையோடு உமது பாதம் வைக்கவும், அன்னை மரியாவிடம் காணப்படுகின்ற அன்பு, எளிமை, தாழ்ச்சி, பிறர் நலம் போன்ற பண்புகள் எங்களிடம் நிறைவாக ஏற்படவும், எங்களுக்கென்று நீர் தந்த 2025 புது ஆண்டை நல்ல செயல்களால், நல்ல பண்புகளால், சிறந்த மதிப்பீடுகளால் அழகுபடுத்தவும் உதவி செய்யும். ஆமீன்.